ரிஷபராசிக்காரர்களே, இன்று உங்கள் மனதுக்குள் ஏதோ ஒரு கனமான உணர்வு ஓடிக்கொண்டிருக்கிறது. காரணம் தெரியாமல் ஒரு உறவு தூரமாகும் உணர்ச்சி. பேசிக்கொண்டே இருந்த ஒருவர் மெதுவாக மனமாகி போகிறார். தினமும் தொடர்பில் இருந்தவர் திடீரென இடைவெளி வைக்கிறார். இது சாதாரண சண்டையோ கோபமோ அல்ல. இது காலம் எழுதி வைத்த ஒரு பிரிவு. இந்த பிரிவை யாராலும் தடுக்க முடியாது. நீங்கள் முயற்சி செய்தாலும், பேசி கேட்டாலும், அழுதாலும், கோபப்பட்டாலும் இந்த மாற்றம் நடக்க வேண்டியது நடக்கும். ரிஷபம் என்பது நிலையான மனம், உறவை பிடித்துக் கொள்ளும் குணம். ஒருவரை உள்ளத்தில் வைத்தால் இறுதி வரை விடாமல் பிடித்து நிற்கும் தன்மை உங்களுக்கு உண்டு. அதனால்தான் இந்த பிரிவு உங்களை அதிகமாக பாதிக்கிறது. நான் என்ன தவறு செய்தேன் என்று நீங்கள் உங்களைத்தான் கேட்கிறீர்கள். ஆனால் இது தவறு காரணமாக வரும் பிரிவு அல்ல. இது கர்மம் காரணமாக வரும் பிரிவு. உங்கள் வாழ்க்கையில் ஒரு அத்தியாயம் முடிந்து இன்னொரு அத்தியாயம் தொடங்கும் முன் ஏற்படும் இயற்கையான மாற்றம். இந்த உறவு யார்? காதல் உறவா? நெருங்கிய நண்பரா? குடும்பத்தில் ஒருவரா? உங்கள் மனம் உடனே ஒரு முகத்தை நினைவில் கொண்டு வருகிறது. அந்த நபர்தான் நீண்ட நாட்களாக உங்களுடன் நிழல் போல இருந்த ஒருவர். உங்கள் பலவீனங்களையும் பலங்களையும் அறிந்தவர். உங்களின் அமைதியை புரிந்தவர். ஆனால் சமீபத்தில் அவர்களின் நடத்தை மாறிவிட்டது. உரையாடலில் ஆர்வம் குறைந்துவிட்டது. பார்வையில் ஒரு தூரம், மனதில் ஒரு வேறு திசை. சில சமயம் பிரிவு சண்டையுடன் வராது, அமைதியாக வரும். ஒரு நாள் நீங்கள் கவனிப்பீர்கள், நாம் முன்னை போல இல்லை என்று. இதுதான் அந்த நேரம். ரிஷபராசிக்கு இந்த ஆண்டு சனி மற்றும் கேது தாக்கம் உறவுகளில் பரிசோதனை செய்யும் காலமாக இருக்கிறது. சனி உங்களை உண்மையை எதிர்கொள்ள வைக்கிறார். கேது உங்களை பற்றுகளை விட்டுவிட கற்றுக் கொடுக்கிறார். நீங்கள் பிடித்துக் கொண்டிருப்பது உங்களுக்கு பொருத்தமா அல்லது நீங்கள் பயத்தால் பிடித்துக் கொண்டிருக்கிறீர்களா என்ற கேள்வியை பிரபஞ்சம் உங்கள் முன் வைக்கிறது. இந்த பிரிவு உங்கள் வாழ்க்கையை உடைக்க அல்ல, உங்களை வலிமையாக்கதான். சிலர் நம் வாழ்க்கைக்கு வருவது நிலைத்திருக்க அல்ல, பாடம் கற்றுக் கொடுக்க. நீங்கள் அந்த நபரிடம் உங்கள் இதயத்தை முழுவதும் கொடுத்திருக்கலாம், நம்பிக்கை வைத்திருக்கலாம், எதிர்காலத்தை கற்பனை செய்திருக்கலாம். ஆனால் அவர்களின் பாதை வேறு திசையில் நகர்கிறது. அவர்களின் மனதில் புதிய எண்ணங்கள், புதிய சூழல்கள், புதிய மனிதர்கள். ரிஷபம் எப்போதும் உறவுக்கு பாதுகாப்பு தேடுகிறது. நான் உன்னுடன் இருக்கிறேன் என்ற வார்த்தை உங்களுக்கு முக்கியம். ஆனால் அந்த வார்த்தை இப்போது வெறுமையாக கேட்கலாம். உங்களுக்கு தோன்றும், ஏன் இந்த தூரம்? உண்மையில் அவர்கள் மாறவில்லை, உங்கள் வாழ்க்கை நிலை மாறுகிறது. உங்களுக்கு பொருந்தாத அதிர்வுகளை பிரபஞ்சம் மெதுவாக நீக்குகிறது. நீங்கள் நினைக்கலாம், இதை நான் காப்பாற்ற முடியாதா? நீங்கள் முயற்சி செய்வீர்கள், மெசேஜ் அனுப்புவீர்கள், அழைப்பீர்கள், மனம் திறந்து பேசுவீர்கள். ஆனால் பதில்களில் பழைய வெப்பம் இருக்காது. அதுவே ஒரு சின்னம். சில கதவுகள் நாம் தட்டினாலும் திறக்காது. அது நமக்கான கதவு அல்ல என்பதற்கான அறிகுறி. இந்த பிரிவு திடீரென அல்ல, பல மாதங்களாக உருவாகிக் கொண்டிருக்கிறது. சிறிய கருத்து வேறுபாடுகள், புரியாத மனங்கள், பதில் இல்லாத கேள்விகள், இவை அனைத்தும் சேர்ந்து இப்போது ஒரு பெரிய உண்மையாக உங்கள் முன் நிற்கிறது. ரிஷபம் இதை ஏற்க கஷ்டப்படும். நீங்கள் நினைவுகளை பிடித்து நிற்பீர்கள்.
பழைய புகைப்படங்கள், பழைய உரையாடல்கள், பழைய சிரிப்புகள் அனைத்தும் மனதில் ஓடும். ஆனால் உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் அந்த நபர் உங்கள் வாழ்க்கையில் இருந்த காலம் வீணல்ல. அந்த காலம் உங்களை மாற்றியது. உங்களுக்கு பொறுமை கற்றுக் கொடுத்தது, தன்னம்பிக்கை கற்றுக் கொடுத்தது, உங்கள் மதிப்பை உணர வைத்தது. இப்போது பிரிவு வந்து நிற்கிறது என்றால் அது உங்கள் மதிப்பை குறைக்க அல்ல, உயர்த்த. சிலர் உங்கள் வாழ்க்கையில் தங்குவதற்காக வரவில்லை. அவர்கள் ஒரு காலம் உங்களுடன் நடந்து பிறகு தங்கள் பாதையில் செல்கிறார்கள். நீங்கள் அவர்களை தடுக்க முயற்சி செய்தால் அது உங்களுக்கே வலியாக மாறும். இந்த நேரத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றுதான், உண்மையை அமைதியாக ஏற்க வேண்டும். உங்கள் மனம் கேட்கும், அவர் திரும்ப வருவாரா? இந்த கேள்வியை விடுங்கள். ஏனெனில் உங்கள் வாழ்க்கையிலிருந்து விலக வேண்டியவர் விலகாமல் இருக்க முடியாது. அது பிரபஞ்சத்தின் தீர்மானம். நீங்கள் இப்போது உணரும் வலி நாளை ஒரு நிம்மதியாக மாறும். ஆனால் அந்த நிம்மதி வருவதற்கு முன் இந்த கண்ணீர் வழியாக செல்ல வேண்டும். ரிஷபம் மிகவும் உணர்ச்சிவாதி. வெளியில் காட்டாமல் உள்ளே தாங்கிக் கொள்வீர்கள். மற்றவர்களுக்கு நீங்கள் வலிமையாக தோன்றுவீர்கள். ஆனால் இரவு நேரத்தில் நீங்கள் மட்டும் அறிந்த கண்ணீர் இருக்கும். அந்த கண்ணீர் பலவீனமல்ல, அது மனம் சுத்தமாகும் செயல்முறை. இந்த பிரிவு உங்கள் எதிர்காலத்திற்கு இடம் உருவாக்குகிறது. ஒரு அறையை சுத்தம் செய்ய பழைய பொருட்களை வெளியே எடுப்போம் அல்லவா? அதுபோல உங்கள் வாழ்க்கை சுத்தமாகிறது. உங்களுக்கு பொருந்தாத உறவு வெளியேறுகிறது. அது வலியாக இருந்தாலும் அது தேவையான மாற்றம். நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டியது ஒன்று, யாரேனும் உங்களை விட்டு சென்றால் அது நீங்கள் போதுமானவர் இல்லை என்பதற்காக அல்ல, அவர்கள் உங்கள் மதிப்பை புரிந்து கொள்ளும் நிலைமையில் இல்லை என்பதற்காக. ரிஷபம் ஒருவரை நேசித்தால் முழுமையாக நேசிக்கும். அதனை எல்லோரும் கையாள முடியாது. இந்த நேரத்தில் நீங்கள் உங்களை குறை சொல்ல வேண்டாம். நான் இன்னும் நல்லவராக இருந்திருக்கலாமா என்று சிந்திக்க வேண்டாம். நீங்கள் போதுமானவர். உங்கள் அன்பு உண்மையானது. ஆனால் ஒவ்வொரு உண்மையான அன்பும் வாழ்நாள் முழுவதும் நீடிக்க வேண்டும் என்றில்லை. சில அன்புகள் நம்மை வளர்க்க மட்டும் வரும். உங்கள் மனம் மெதுவாக புரிந்து கொள்ளும். இந்த பிரிவு ஒரு முடிவு அல்ல, ஒரு விழிப்பு. நீங்கள் உங்கள் மதிப்பை மீண்டும் கண்டுபிடிப்பீர்கள். உங்களை விட்டுச் செல்லும் அந்த நபர் ஒரு நாள் உங்கள் நினைவில் ஒரு பாடமாக மட்டுமே இருக்கும். இப்போது அது வலி, ஆனால் காலம் அதை அறிவாக மாற்றும். ரிஷபராசிக்காரர்களே, இந்த மாற்றத்தை எதிர்த்து போராட வேண்டாம். அதை ஏற்றுக்கொண்டு அமைதியாக நிற்குங்கள். பிரபஞ்சம் உங்கள் வாழ்க்கையில் தேவையற்றதை அகற்றுகிறது. நீங்கள் பிடித்துக் கொண்டிருந்தாலும் அது உங்கள் கையிலிருந்து நழுவி போகும். ஏனெனில் அது உங்கள் விதியில் தொடர வேண்டிய உறவு அல்ல. இந்த உண்மையை ஏற்றுக்கொள்ளும் தருணமே உங்கள் உள்ளம் வலிமை பெறும் தருணம். நீங்கள் உடைந்து போகவில்லை, நீங்கள் மாற்றமடைகிறீர்கள். இந்த பிரிவு யாராலும் தடுக்க முடியாது. ஆனால் அது உங்கள் வாழ்க்கையை சரியான திசையில் நகர்த்தும் ஒரு அவசியமான படி. ரிஷபராசிக்காரர்களே, இந்த பிரிவு உங்கள் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும் போது உங்களுக்குள் இரண்டு மனங்கள் பேசிக் கொண்டிருக்கும். ஒன்று இன்னும் பிடித்து நிற்கச் சொல்கிறது, இது சரியாகிவிடும், அவர் மாறிவிடுவார், நம்முடைய பழைய நாட்கள் திரும்பி வரும் என்று நம்பிக்கையை விடாமல் வைத்திருக்கிறது. இன்னொரு மனம் அமைதியாக ஒரு உண்மையை சொல்கிறது, இது மாறிவிட்டது, முன்னைய அதே உறவு இல்லை என்று.
இந்த உள்ளார்ந்த போராட்டமே உங்களை அதிகமாக சோர்வடைய செய்கிறது. நீங்கள் கவனித்திருக்கலாம், முன்பு சிறிய விஷயங்களுக்கே பகிர்ந்து கொண்ட அந்த நபர் இப்போது முக்கியமான விஷயங்களையும் உங்களிடம் சொல்லாமல் இருக்கிறார். உரையாடலில் இடைவெளி, சிரிப்பில் செயற்கை தன்மை, அக்கறையில் குறைவு. இதை நீங்கள் உணர்ந்தும் அதை வெளியில் சொல்லாமல் உள்ளே தாங்கிக் கொண்டிருக்கிறீர்கள். ரிஷபம் எப்போதும் உறவை உடைக்க விரும்பாது. உடைந்ததை சரி செய்ய முயற்சி செய்வீர்கள். ஆனால் சில உடைப்புகள் ஒட்டுவதற்காக இல்லை, பிரிவதற்காக. உங்களுக்கு தோன்றும், நாம் இத்தனை நினைவுகளை உருவாக்கிய பிறகு இது எப்படி முடியும்? ஆனால் வாழ்க்கை நினைவுகளால் மட்டும் தொடராது. அதில் வளர்ச்சி வேண்டும். இருவரின் மனதிலும் ஒரே திசை வேண்டும். நீங்கள் இன்னும் அந்த உறவின் மீது முழு மனதுடன் நிற்கிறீர்கள். ஆனால் அவர்களின் மனம் மெதுவாக வேறு பாதையில் செல்கிறது. இதை உணரும்போது உங்களுக்கு வரும் வெறுமை மிகவும் ஆழமானது. சில நேரங்களில் இந்த நபர் உங்களை தவிர்க்க முயற்சி செய்வார். வேலை காரணம், பொறுப்புகள் காரணம், நேரம் இல்லாதது போன்ற காரணங்கள். ஆனால் உண்மையில் அது மனதின் தூரம். நீங்கள் இதை புரிந்தும் சரி பரவாயில்லை என்று சொல்லிக் கொள்கிறீர்கள். ஏனெனில் அவரை இழக்கக்கூடாது என்பதே உங்கள் பயம். ஆனால் பயத்தில் பிடித்து கொண்ட உறவு நிம்மதியை தராது. ரிஷபம் நம்பிக்கையை மிகவும் மதிக்கும் ராசி. ஒருமுறை நம்பிக்கை உடைந்தால் அதை மறக்க முடியாது. இந்த பிரிவிற்கு முன் சில சம்பவங்கள் நடந்திருக்கலாம். உங்களின் மனதில் சந்தேகம் விதைத்த சில வார்த்தைகள், உங்களை மதிக்காத சில செயல்கள், அவற்றை நீங்கள் மன்னித்து விட்டீர்கள். ஆனால் உங்கள் உள்ளம் மறக்கவில்லை. இப்போது அந்த எல்லா சிறிய காயங்களும் ஒன்று சேர்ந்து ஒரு பெரிய உண்மையை காட்டுகிறது. இந்த பிரிவு உங்களை தனிமையில் தள்ளும். என்னால் இல்லாமல் அவர் நிம்மதியாக இருக்கிறாரா என்ற கேள்வி உங்களை வதைக்கும். சமூக வலைதளங்களில் அவர்களின் செயல்பாடுகளை பார்க்க விரும்புவீர்கள். அவர்கள் சிரிப்பதை பார்த்தால் உங்களுக்கு உள்ளே ஒரு வலி. அவர் இவ்வளவு சீக்கிரம் எப்படி மாறிவிட்டார் என்று. ஆனால் உண்மையில் மாற்றம் ஒரே நாளில் வரவில்லை. அது மெதுவாக வளர்ந்தது. உங்களிடம் ஒரு தன்மை இருக்கிறது. நீங்கள் உங்களை விட மற்றவர்களின் உணர்ச்சியை முன்னிலைப்படுத்துவீர்கள். அவர்களுக்கு சுகமாக இருக்க வேண்டுமென்றே பல சமயங்களில் உங்கள் மாதை ஒதுக்கிவிட்டீர்கள். ஆனால் இப்போது அந்த ஒதுக்கப்பட்ட உணர்ச்சிகள் மீண்டும் மேலெழுகிறது. எனக்கும் மதிப்பு வேண்டும் என்று உங்கள் உள்ளம் குரல் கொடுக்கிறது. இந்த நேரத்தில் சிலர் உங்களுக்கு ஆலோசனை கூறுவார்கள், விட்டுவிடு, வாழ்க்கை முன்னே போகட்டும் என்று. ஆனால் ரிஷபத்திற்கு அது இலகுவான வார்த்தை அல்ல. நீங்கள் ஒருவரை உள்ளத்தில் இடம் கொடுத்தால் அந்த இடம் காலியாகும் போது அது வெறுமையாக தெரியும். அந்த வெறுமையை நிரப்ப காலம் தேவை. இந்த பிரிவு உங்களுக்கு ஒரு கண்ணாடி போல இருக்கும். நீங்கள் யாருக்காக எவ்வளவு தாழ்த்தி கொண்டீர்கள் என்பதை காட்டும். உங்கள் கனவுகளை தள்ளி போட்டீர்களா? உங்கள் ஆசைகளை ஒதுக்கினீர்களா? உங்கள் சுயமரியாதையை சில நேரங்களில் விட்டீர்களா? இந்த கேள்விகள் இப்போது உங்களை சுற்றும். அது வலியாக இருந்தாலும் அது விழிப்புணர்வு. அந்த நபர் உங்களை முழுமையாக புரிந்து கொள்ள முடியாமல் இருந்திருக்கலாம். ரிஷபம் அமைதியான ஆழம். உங்கள் உணர்ச்சிகளை எல்லோரும் உடனே படிக்க முடியாது. நீங்கள் சொல்வதை விட சொல்லாமல் இருப்பது அதிகம். அந்த மனத்தை புரிந்து கொள்ளாதவர்களுக்கு உங்கள் அன்பின் மதிப்பு தெரியாது.
அதனால்தான் இந்த பிரிவு தவிர்க்க முடியாதது. நீங்கள் நினைப்பீர்கள், நாம் இன்னும் கொஞ்சம் முயற்சி செய்தால் சரியாகிவிடுமோ? ஆனால் ஒருவரின் மனதில் தீர்மானம் எடுக்கப்பட்ட பிறகு மற்றொருவரின் முயற்சி மட்டும் போதாது. உறவு இரண்டு மனங்களின் சமநிலை. ஒன்று விலகத் தொடங்கினால் மற்றொன்று மட்டும் பிடித்துக் கொண்டால் அது சுமையாக மாறும். இந்த நேரத்தில் உங்கள் உடலிலும் தாக்கம் இருக்கும். சோர்வு, தூக்கமின்மை, உணவில் ஆர்வம் குறைவு. ஏனெனில் மனவலி உடலையும் பாதிக்கும். ஆனால் இதை நீங்கள் கடந்து செல்லும் சக்தி உங்களிடம் இருக்கிறது. ரிஷபம் வெளியே மென்மை போல தோன்றினாலும் உள்ளே இரும்பு போன்ற மனவலிமை. ஒரு நாள் நீங்கள் உணர்வீர்கள், இந்த பிரிவு உங்களை பலவீனமாக அல்ல, சுய நினைவு கொண்டவராக மாற்றுகிறது. நீங்கள் உங்களையே கேட்பீர்கள், நான் என்னை மறந்து யாருக்காக வாழ்ந்தேன்? அந்த கேள்வியின் பதில் உங்களை விழிக்க வைக்கும். நீங்கள் மெதுவாக உங்கள் கவனத்தை உங்கள் மேல் திருப்பத் தொடங்குவீர்கள். அந்த நபர் உங்கள் வாழ்க்கையிலிருந்து விலகுவது உங்கள் மதிப்பை குறைக்க அல்ல, அது உங்கள் பாதை வேறு என்று காட்டும் சின்னம். சில நேரங்களில் பிரபஞ்சம் நமக்கு பிடித்ததை எடுத்துக்கொண்டு நமக்கு தேவையானதை தர தயாராகிறது. ஆனால் அந்த மாற்றத்திற்குள் செல்ல முன்னால் இந்த வெறுமையை அனுபவிக்க வேண்டியிருக்கும். ரிஷபராசிக்காரர்களே, இந்த பிரிவு உங்களை சோதிக்கிறது. நீங்கள் பற்றில் வாழ்வீர்களா அல்லது உங்கள் சுயமரியாதையில் நிலைப்பீர்களா என்று கேட்கிறது. நீங்கள் ஒருவரை நேசித்தது தவறு அல்ல, ஆனால் உங்களை மறந்து நேசித்தால் அது உங்களுக்கே காயம் தரும். இப்போது நீங்கள் அமைதியாக ஒரு உண்மையை ஏற்க வேண்டிய நேரம். இந்த உறவு உங்கள் வாழ்க்கையில் அதன் பங்கை நிறைவேற்றிவிட்டது. அதை இழந்த உணர்வு இருக்கும். நினைவுகள் துன்பம் தரும். ஆனால் காலம் உங்கள் மனதை மெதுவாக ஆற்றும். நீங்கள் இந்த இருளை கடந்து செல்லும்போது உங்கள் உள்ளம் ஒரு புதிய வலிமையை பெறும். இந்த பிரிவு யாராலும் தடுக்க முடியாது. ஏனெனில் இது ஒரு மனிதரின் முடிவு மட்டுமல்ல, உங்கள் வாழ்க்கையின் இயக்கம். நீங்கள் பிடித்து கொண்டாலும் அது நழுவும். ஆனால் நீங்கள் உங்கள் உள்ளத்தில் நின்றால் யாராலும் உங்களை உடைக்க முடியாது. ரிஷபம் மெதுவாக நகரும் ராசி. ஆனால் ஒருமுறை முடிவு செய்தால் மீண்டும் திரும்பி பார்க்காது. இந்த அனுபவம் உங்களை அந்த நிலைக்கு கொண்டு செல்லும். ரிஷபராசிக்காரர்களே, இப்போது உங்கள் உள்ளத்தில் நடக்கும் மாற்றம் வெளியில் யாருக்கும் தெரியாது. நீங்கள் வழக்கம் போல வேலைக்கு செல்வீர்கள், பேசுவீர்கள், சிரிப்பீர்கள். ஆனால் உள்ளே ஒரு அமைதியான உடைப்பு நடக்கிறது. அந்த நபரின் பெயர் உங்கள் மொபைலில் தெரிந்தால் கூட இதயம் ஒரு துடிப்பு தவறுகிறது. அவர்களின் மனம் கூட ஒரு பதிலாக மாறிவிட்டது. இதுதான் உண்மை, பேசாமல் சொல்லப்படும் பிரிவு. நீங்கள் ஒரு நாள் அமர்ந்து பழைய உரையாடல்களை படிப்பீர்கள். நான் எப்போதும் உன்னுடன் இருப்பேன் என்ற வார்த்தைகள் இப்போது வெறுமையாக தோன்றும். அந்த நம்பிக்கை எப்போது கலைந்தது என்று நினைத்து பார்க்கிறீர்கள். ஒரு நாள் திடீரென இல்லை, மெதுவாக அக்கறை குறைந்து முன்னுரிமை மாறி உங்கள் இடம் பின்னால் சென்றது.
இதை நீங்கள் கவனித்தீர்கள். ஆனால் உங்கள் மனம் அதை ஏற்க மறுத்தது. ரிஷபம் எப்போதும் உறவை பாதுகாக்க முயற்சி செய்யும். நான் கொஞ்சம் மாறினால் சரியாகிவிடுமோ என்று உங்களை மாற்ற முயற்சி செய்திருக்கலாம். உங்கள் கோபத்தை அடக்கியிருக்கலாம். உங்கள் தேவைகளை ஒதுக்கியிருக்கலாம். அவர்களுக்கு வசதியாக இருக்க நீங்கள் உங்களை சுருக்கி இருக்கலாம். ஆனால் உண்மையான உறவில் ஒருவர் சுருங்கி மற்றொருவர் பெரிதாக இருக்கக்கூடாது. சமநிலை இல்லாத இடத்தில் நீடிப்பு இல்லை. இந்த பிரிவு ஒரு தண்டனை அல்ல, அது ஒரு வெளிச்சம். நீங்கள் இதுவரை பார்க்க விரும்பாத உண்மையை இப்போது நேராக உங்கள் கண்களுக்கு முன்வைக்கிறது. அந்த நபர் உங்கள் வாழ்க்கையின் முழு பயணத்திற்கானவர் அல்ல. ஒரு குறிப்பிட்ட தூரம் வரை மட்டும். அந்த தூரம் முடிந்துவிட்டது. அதற்கு பிறகு அவரை இழுத்துச் செல்ல முயற்சி செய்தால் அது உங்களுக்கே சுமையாக மாறும். சில நேரங்களில் அவர்கள் உங்களை குறை சொல்ல முயற்சி செய்யலாம். நீ மிகவும் பிடிவாதம், நீ மிகவும் உணர்ச்சிவாதி, நீ புரிந்து கொள்ளவில்லை என்று. அந்த வார்த்தைகள் உங்களை காயப்படுத்தும். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், ஒருவர் விலக முடிவு செய்துவிட்டால் காரணங்களை உருவாக்குவது எளிது. உண்மையான காரணம் மனதின் மாற்றம்தான். ரிஷபம் ஒரு விஷயத்தை மனதில் வைத்தால் அதை விட நேரம் எடுக்கும். நீங்கள் இன்னும் அவர்களின் நல்ல தருணங்களை நினைத்து பிடித்துக் கொண்டிருப்பீர்கள். ஆனால் அந்த நல்ல தருணங்கள் மட்டுமே உறவை காப்பாற்றாது. இப்போது உங்கள் உள்ளம் மெதுவாக உணரத் தொடங்குகிறது. நீங்கள் மட்டும் போராடினால் அது போதாது. இந்த நேரத்தில் நீங்கள் உங்களை குறை சொல்ல வேண்டாம். உறவு உடைந்தால் இருவரின் பாதையும் அதில் இருக்கிறது. நீங்கள் உங்கள் அளவுக்கு முயற்சி செய்தீர்கள், உங்கள் அன்பை உண்மையாக கொடுத்தீர்கள், அது போதுமானது. மற்றவர் அதை மதிக்கவில்லை என்றால் அது உங்கள் மதிப்பை குறைக்காது. ஒரு முக்கியமான உண்மை, சில பிரிவுகள் நம்மை இழக்க அல்ல, நம்மை நமக்கே திரும்ப கொடுக்க. அந்த நபருடன் இருந்தபோது நீங்கள் உங்கள் கனவுகளை தள்ளி போட்டிருக்கலாம், உங்கள் சுய நேரம் குறைந்திருக்கலாம், உங்கள் மகிழ்ச்சி அவர்களின் மனநிலையை சார்ந்திருக்கலாம். இப்போது அந்த சார்பு முறிகிறது. அது வலியாக இருந்தாலும் அது விடுதலை. நீங்கள் இப்போது தனிமையை உணரலாம். ஆனால் இந்த தனிமை வெறுமை அல்ல, அது உங்கள் உண்மையான சுயத்தை மீண்டும் அறிமுகப்படுத்தும் காலம். நீங்கள் என்ன விரும்புகிறீர்கள்? உங்களுக்கு என்ன முக்கியம்? எந்த வகையான அன்பு உங்களுக்கு பொருத்தம்? இந்த கேள்விகள் உங்களை ஆழமாக சிந்திக்க வைக்கும். அந்த நபர் ஒரு நாள் திரும்பி வந்து பேச முயற்சி செய்யலாம், அல்லது முற்றிலும் மனமாகிவிடலாம். எது நடந்தாலும் இந்த பிரிவு ஏற்கனவே உங்கள் உள்ளத்தில் நடந்துவிட்டது. ஒரு முறை மனம் விலகிவிட்டால் உடல் அருகில் இருந்தாலும் அது உறவாக இருக்காது. அதனால்தான் இந்த மாற்றம் யாராலும் தடுக்க முடியாதது. ரிஷபராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில் இப்போது ஒரு சுத்திகரிப்பு நடக்கிறது. பழைய நம்பிக்கைகள் உடைகிறது, பழைய பற்றுகள் கலைகிறது. நீங்கள் மெதுவாக ஒரு புதிய புரிதலுக்கு வருகிறீர்கள். அன்பு என்பது பிடித்துக் கொள்வது அல்ல, பொருத்தமான இடத்தில் இருப்பது, உங்களை மதிக்கும் இடத்தில் இருப்பது. இந்த அனுபவம் உங்களை மென்மையாக அல்ல, தெளிவாக மாற்றும். இனிமேல் நீங்கள் யாரையும் கண்மூடித்தனமாக நம்ப மாட்டீர்கள்.
ஆனால் இதனால் உங்கள் இதயம் கராராக மாறாது. மாறாக அது அறிவுடன் திறக்கும். யார் உங்கள் வாழ்க்கையில் தங்க தகுதி உள்ளவர் என்பதை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். இப்போது கண்ணீர் இருக்கலாம், நினைவுகள் வலிக்கலாம். ஆனால் ஒவ்வொரு நாளும் அந்த வலி சற்றே குறையும். நீங்கள் உங்கள் சக்தியை மீண்டும் பெறத் தொடங்குவீர்கள். உங்கள் வேலை, உங்கள் குடும்பம், உங்கள் ஆர்வங்கள் இவை அனைத்தும் மீண்டும் உங்கள் கவனத்தை பெறும். மெதுவாக நீங்கள் உணர்வீர்கள், நான் உடைந்து விடவில்லை, நான் விழித்துக் கொண்டிருக்கிறேன் என்று. இந்த பிரிவு உங்கள் வாழ்க்கையின் தோல்வி அல்ல, அது ஒரு திருப்பம். அந்த திருப்பத்தில் நீங்கள் உங்களை தேர்வு செய்யப் போகிறீர்கள். யாராலும் தடுக்க முடியாத இந்த மாற்றம் உங்கள் உள்ளத்தின் வளர்ச்சிக்கான அவசியமான படி. நீங்கள் இப்போது துயரமாக இருந்தாலும் இந்த அனுபவம் உங்கள் மனதை ஆழமாகவும் வலிமையாகவும் உருவாக்குகிறது. ரிஷபம் ஒரு முறை பாடம் கற்றுக்கொண்டால் மறக்காது. இந்த உறவு உங்களுக்கு ஒரு உண்மை கற்றுக் கொடுக்கிறது. உங்களை மதிக்காத இடத்தில் தங்க வேண்டாம். உங்களை புரிந்து கொள்ளாத மனதில் இடம் தேட வேண்டாம். உங்கள் மதிப்பு யாராலும் தீர்மானிக்கப்படாது. அது உங்கள் உள்ளத்திலிருந்து வருகிறது. அதனால் இந்த பிரிவை பயப்பட வேண்டாம். அது முடிவு போல தோன்றினாலும் அது உங்கள் உண்மையான வாழ்க்கையின் தொடக்கத்தை அமைதியாக தயார் செய்கிறது. நீங்கள் இப்போது அனுபவிக்கும் இந்த வேதனை நாளை உங்கள் வலிமையின் அடித்தளமாக மாறும். ரிஷபராசிக்காரர்களே, நீங்கள் இழக்கவில்லை, நீங்கள் உங்களை மீண்டும் கண்டுபிடிக்கிறீர்கள். ரிஷபராசிக்காரர்களே, இப்போது உங்கள் உள்ளம் ஒரு முக்கியமான நிலைக்கு வந்து நிற்கிறது. ஆரம்பத்தில் இருந்த அதிர்ச்சி, அதன் பின் வந்த மறுப்பு, அதன் பின் வந்த வேதனை, இவை அனைத்தையும் கடந்துவிட்டு நீங்கள் ஒரு அமைதியான உண்மையை பார்க்க ஆரம்பிக்கிறீர்கள். அந்த நபர் மெதுவாக உங்கள் வாழ்க்கையிலிருந்து விலகிக் கொண்டிருக்கிறார். நீங்கள் அதை தடுக்க முடியவில்லை. தடுக்க வேண்டும் என்ற ஆசையும் இப்போது சற்றே குறைந்து வருகிறது. ஏனெனில் உங்கள் உள்ளம் புரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டது. பிடித்து கொண்டால் வலி நீளும், விட்டுவிட்டால் வலி ஆறும். ஒரு நேரத்தில் நீங்கள் அந்த நபரின் ஒவ்வொரு செயலையும் கவனித்தீர்கள். அவர்கள் ஆன்லைனில் இருக்கிறார்களா, யாருடன் பேசுகிறார்கள், ஏன் பதில் வரவில்லை என்று எண்ணற்ற கேள்விகள். இப்போது அந்த கவனம் மெதுவாக உங்களிடம் திரும்புகிறது. நான் எப்படி இருக்கிறேன் என்ற கேள்வி மேலெழுகிறது. இதுவே மாற்றத்தின் தொடக்கம். நீங்கள் அவர்களின் உலகில் வாழ்ந்ததை விட உங்கள் உலகை மீண்டும் கட்ட ஆரம்பிக்கிறீர்கள். இந்த பிரிவு உங்களுக்கு ஒரு பெரிய உண்மையை கற்றுக் கொடுக்கிறது. அன்பு ஒருபோதும் கேட்க வேண்டிய விஷயம் அல்ல, அது தானாக வர வேண்டும். நீங்கள் யாரிடமும் என்னை கவனிக்கவும் என்னை மதிக்கவும் என்று கேட்க வேண்டிய நிலை வந்தால் அந்த இடம் உங்களிடமல்ல. ரிஷபம் மரியாதையை மிகவும் மதிக்கும் ராசி. உங்களை புரிந்து கொள்ளாத இடத்தில் நீண்ட நாட்கள் தங்க முடியாது. நீங்கள் தாங்கினாலும் உள்ளம் சோர்ந்து போகும். சில நாட்களில் அந்த நபர் நினைவுக்கு வந்தால் மனம் இன்னும் கனமாகலாம். ஒரு பாடல், ஒரு இடம், ஒரு தேதி அனைத்தும் நினைவுகளை கிளறலாம். ஆனால் இப்போது அந்த நினைவுகள் உங்களை முழுவதும் உடைக்கவில்லை. வலி இருந்தாலும் அதில் ஒரு தெளிவு இருக்கிறது. இது நடந்ததே சரி என்று சொல்லும் ஒரு மென்மையான உணர்வு உருவாகிறது. ரிஷபம் ஒருவரை நேசித்தால் முழு இதயத்துடன் நேசிக்கும். அதனால்தான் இழப்பும் ஆழமாக உணரப்படும். ஆனால் அதே ரிஷபம் ஒரு முறை உண்மையை ஏற்றுக்கொண்டால் அதைவிட வலிமையானவர் இல்லை.
நீங்கள் இப்போது அந்த நிலைக்கு வருகிறீர்கள். யாரையும் குறை சொல்லாமல், உங்களையும் குறை சொல்லாமல், ஒரு உறவு அதன் காலத்தை முடித்தது என்று அமைதியாக ஏற்கும் நிலை. இந்த அனுபவம் உங்களை உள்ளார்ந்த முறையில் மாற்றுகிறது. இனிமேல் நீங்கள் உங்களை விட்டுக் கொடுத்து உறவை காப்பாற்ற முயற்சி செய்ய மாட்டீர்கள். சமநிலை இல்லாத இடத்தில் நிற்க மாட்டீர்கள். உங்கள் நேரம், உங்கள் அன்பு, உங்கள் சக்தி இவை அனைத்தும் மதிப்புள்ளவை என்று நீங்கள் உணர ஆரம்பிக்கிறீர்கள். அந்த உணர்வே உங்கள் புதிய அடையாளம். ஒரு முக்கியமான மாற்றம் நடக்கிறது. நீங்கள் இப்போது வெளிப்படையாக பேச கற்றுக்கொள்கிறீர்கள். முன்பு மனமாக தாங்கிய விஷயங்களை இனி சொல்லாமல் இருக்க மாட்டீர்கள். உங்களுக்கு பிடிக்காததை நேராக சொல்வீர்கள். ஏனெனில் நீங்கள் புரிந்து கொண்டீர்கள், மனம் சில நேரங்களில் உறவை காப்பாற்றாது, அது உங்களை மட்டும் சிதைக்கும். அந்த நபர் உங்கள் வாழ்க்கையில் இருந்த காலம் ஒரு பாடமாக மாறுகிறது. நீங்கள் கற்றுக்கொண்டது என்ன? உங்கள் எல்லைகளை பாதுகாக்க வேண்டும். உங்கள் மன அமைதியை யாருக்காகவும் இழக்கக்கூடாது. அன்பு இருந்தாலும் சுயமரியாதை முதலில் இருக்க வேண்டும். இந்த மூன்று உண்மைகள் உங்கள் உள்ளத்தில் ஆழமாக பதிகிறது. ரிஷபராசிக்காரர்களே, இப்போது நீங்கள் மெதுவாக உங்கள் சக்தியை திரும்ப பெறுகிறீர்கள். காலையில் எழும்போது அந்த கனமான உணர்வு சற்றே குறைந்திருக்கிறது. வேலைக்குள் கவனம் அதிகரிக்கிறது. உங்கள் குடும்பத்துடன் செலவிடும் நேரம் உண்மையான நிம்மதியை தருகிறது. நீங்கள் உணர்கிறீர்கள், வாழ்க்கை அந்த ஒருவரால் மட்டும் நிரம்பவில்லை. உங்கள் உலகம் இன்னும் பெரியது. இந்த பிரிவு யாராலும் தடுக்க முடியாதது என்பதன் காரணம் இப்போது தெளிவாகிறது. அது ஒரு கட்டாய மாற்றம். நீங்கள் பழைய மனநிலையிலிருந்து புதிய விழிப்புணர்வுக்கு நகர வேண்டிய நேரம். அந்த நபர் உங்கள் வாழ்க்கையில் இருந்தது அந்த மாற்றத்திற்கான கருவி மட்டும். அவர்கள் தங்கள் பாதையில் செல்கிறார்கள். நீங்கள் உங்கள் பாதையில் உறுதியாக நிற்கிறீர்கள். இப்போது உங்கள் உள்ளத்தில் ஒரு அமைதி உருவாகிறது. இன்னும் சிறிய காயங்கள் இருக்கலாம், ஆனால் அவை ஆறிக்கொண்டிருக்கிறது. நீங்கள் உங்களை மீண்டும் மதிக்க ஆரம்பித்திருக்கிறீர்கள். உங்கள் இதயம் உடைந்தது இல்லை, அது விரிவடைந்தது. அது இனிமேல் யாருக்கும் அசாதாரணமாக திறக்காது. ஆனால் சரியானவரை அறிந்து கொள்ளும் அறிவுடன் திறக்கும். ரிஷபம் மெதுவாக நகரும் ராசி. ஆனால் நீங்கள் எடுத்த முடிவு உறுதியானது. இந்த அனுபவம் உங்களை பின்தள்ளவில்லை, அது உங்களை உயர்த்துகிறது. உங்கள் உள்ளம் இப்போது சொல்லுகிறது, நான் யாரையும் இழந்துவிடவில்லை, எனக்கு பொருந்தாததை மட்டும் விட்டுவிட்டேன். அந்த உணர்வே உண்மையான வெற்றி. இந்த பிரிவின் முடிவில் நீங்கள் தனியாக இல்லை, நீங்கள் உங்களுடன் இருக்கிறீர்கள். அதுவே பெரிய வலிமை. உங்கள் வாழ்க்கை தொடர்ந்து நகர்கிறது. உங்கள் மதிப்பு மாறவில்லை, உங்கள் அன்பு குறையவில்லை. அது சரியான இடத்தை காத்திருக்கிறது. ரிஷபராசிக்காரர்களே, இந்த மாற்றம் தடுக்க முடியாதது. ஆனால் அது உங்கள் வாழ்க்கையை உடைக்க அல்ல, உங்களை முழுமையாக உருவாக்கதான். ரிஷபராசிக்காரர்களே, இப்போது நீங்கள் வந்திருக்கும் நிலை மிகவும் ஆழமானது. ஆரம்பத்தில் இருந்த பயம் இல்லை. அவர் போய்விட்டால் நான் என்ன செய்வேன் என்ற அச்சம் இப்போது அவர் போனது என் வாழ்க்கைக்கே தேவையானது என்ற புரிதலாக மாறிக்கொண்டிருக்கிறது. இந்த மாற்றம் ஒரே நாளில் வரவில்லை. கண்ணீரின் வழியாக, அமைதியின் வழியாக, தனிமையின் வழியாக வந்தது.
ஆனால் இப்போது நீங்கள் உறுதியாக நிற்கிறீர்கள். ஒரு காலத்தில் அந்த நபரின் ஒரு செய்தி உங்கள் நாளையே மாற்றிவிடும். இப்போது அந்த எதிர்பார்ப்பு குறைந்துவிட்டது. நீங்கள் உங்கள் நாளை நீங்கள் நிரப்ப ஆரம்பித்து விட்டீர்கள். உங்கள் வேலை, உங்கள் கனவுகள், உங்கள் உடல் ஆரோக்கியம், உங்கள் குடும்பம், இவை அனைத்தும் மீண்டும் உங்கள் கவனத்தில் வந்துவிட்டது. நீங்கள் மெதுவாக உங்களின் வாழ்க்கையின் மையமாக மீண்டும் மாறுகிறீர்கள். இந்த பிரிவு உங்களுக்கு ஒரு முக்கியமான உண்மையை நிரூபித்தது. யாரையும் பிடித்துக்கொண்டு வாழ்க்கையை பாதுகாக்க முடியாது. உண்மையான உறவு இருந்தால் அது தானாக தங்கும். இல்லையெனில் எவ்வளவு பிடித்தாலும் அது நழுவும். நீங்கள் இதை அனுபவத்தின் மூலம் கற்றுக்கொண்டீர்கள். இதை யாராலும் தடுக்க முடியாததன் காரணம் இதுவே. அது உங்கள் கட்டுப்பாட்டை கடந்த ஒன்று. சில நேரங்களில் அந்த நபர் நினைவுக்கு வந்தால் இப்போது கோபம் இல்லை, வருத்தமும் சற்றே மங்கிவிட்டது. ஒரு அமைதியான நன்றியுணர்வு மட்டும் இருக்கலாம். அந்த அனுபவம் என்னை வளர்த்தது என்று. இந்த எண்ணம் உங்களை மேலும் வலிமையாக்குகிறது. நீங்கள் இனிமேல் உறவை பயத்தால் பிடிக்க மாட்டீர்கள், அன்பால் மட்டும் ஏற்றுக்கொள்வீர்கள். ரிஷபம் ஒரு முறை மனதில் முடிவு செய்தால் அது உறுதியானது. இப்போது நீங்கள் உங்கள் மனதில் ஒரு தீர்மானம் எடுத்துவிட்டீர்கள். உங்களை மதிக்காத இடத்தில் நிற்க மாட்டேன். என் அமைதியை குலைக்கும் உறவை தாங்க மாட்டேன். என் அன்பை மதிக்கும் மனிதருக்கே என் இதயம் திறக்கும். இந்த தீர்மானம் உங்கள் வாழ்க்கையின் திசையை மாற்றும். இந்த அனுபவம் உங்களை சுயமரியாதை கற்ற மனிதராக மாற்றியுள்ளது. முன்பு நீங்கள் அதிகம் தாங்கியிருப்பீர்கள். பரவாயில்லை என்று சொல்லி பல விஷயங்களை விழுங்கியிருப்பீர்கள். ஆனால் இப்போது அந்த பழக்கம் மாறுகிறது. உங்களுக்கு வலி கொடுக்கும் விஷயத்தை நீங்கள் ஏற்க மாட்டீர்கள். உங்கள் எல்லைகளை நீங்கள் தெளிவாக வரையறுக்க ஆரம்பித்து விட்டீர்கள். ஒரு விஷயம் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், உங்களை விட்டு சென்றவர் உங்கள் மதிப்பை நிர்ணயிக்கவில்லை. அவர்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு அத்தியாயம் மட்டும், முழு புத்தகம் அல்ல. அந்த அத்தியாயம் முடிந்துவிட்டது. புத்தகம் இன்னும் தொடர்கிறது. அந்த தொடர்ச்சியில் நீங்கள் இன்னும் பல அனுபவங்களை சந்திக்கப் போகிறீர்கள். ஆனால் இப்போது நீங்கள் வேறு மனநிலையுடன் இருப்பீர்கள். ரிஷபராசிக்காரர்களே, இந்த பிரிவு உங்களை உடைத்தது என்று நினைத்தீர்கள். ஆனால் அது உங்களை வடிவமைத்தது. நீங்கள் இப்போது மென்மையும் வலிமையும் கலந்த மனிதர். உங்கள் இதயம் இன்னும் அன்பு கொண்டதே. ஆனால் அந்த அன்புக்கு அறிவும் சேர்ந்து விட்டது. இதுதான் வளர்ச்சி. உங்கள் வாழ்க்கையிலிருந்து விலகிய அந்த நபர் ஒரு நாள் உங்கள் நினைவில் வந்தாலும் அது இனி காயமாக இருக்காது, அது ஒரு பாடமாக இருக்கும். அந்த அனுபவம் இல்லை எனில் நான் இன்று இவ்வளவு தெளிவாக இருக்க மாட்டேன் என்று நீங்கள் நினைப்பீர்கள். அந்த நிலை வந்துவிட்டால் நீங்கள் முழுமையாக விடுவித்து விட்டீர்கள் என்று அர்த்தம். இந்த மாற்றம் யாராலும் தடுக்க முடியாதது. ஏனெனில் அது வெளியில் நடந்த பிரிவு மட்டுமல்ல, உங்கள் உள்ளத்தில் நடந்த விழிப்பு. நீங்கள் இப்போது உங்கள் வாழ்க்கையை மற்றவர்களின் நடத்தை மீது சார்ந்திருக்க விட மாட்டீர்கள். உங்கள் மகிழ்ச்சி உங்கள் கையில் இருக்க வேண்டும் என்று தீர்மானித்திருக்கிறீர்கள். ரிஷபம் நிலையான ராசி. நிலம் போல. நிலம் மீது பல மழை பெய்யலாம், வெயில் அடிக்கலாம். ஆனால் அது தனது அடிப்படை வலிமையை இழக்காது. அதுபோல நீங்கள் இந்த அனுபவம் உங்களை அசைத்தது, ஆனால் உங்களை அழிக்கவில்லை. மாறாக உங்கள் அடித்தளத்தை இன்னும் உறுதியாக்கியது. இப்போது நீங்கள் ஒரு புதிய மன அமைதியை உணர்கிறீர்கள். வெளியில் எதுவாக நடந்தாலும் உங்கள் உள்ளம் உறுதியாக இருக்க வேண்டும் என்பதை புரிந்து கொண்டீர்கள். உறவு வந்தாலும் சரி, போனாலும் சரி, உங்கள் மதிப்பு மாறாது. உங்கள் வாழ்க்கையின் திசை உங்கள் கையில்தான். ரிஷபராசிக்காரர்களே, உங்களை விட்டு பிரிந்த அந்த உறவு தடுக்க முடியாத ஒன்று. ஆனால் அது உங்கள் வீழ்ச்சி அல்ல, அது உங்கள் எழுச்சி. நீங்கள் இப்போது இழப்பை கடந்து நிற்கிறீர்கள். உங்கள் உள்ளம் சொல்கிறது, நான் முழுமையானவன், நான் போதுமானவன் என. வாழ்க்கை எனக்கு சொந்தமானது. இந்த உணர்வே உங்கள் உண்மையான வெற்றி. ரிஷபராசிக்காரர்களே, இந்த பயணத்தின் இறுதியில் நீங்கள் நின்றிருக்கும் இடம் முற்றிலும் வேறுபட்டது. ஆரம்பத்தில் இருந்த அதிர்ச்சி இல்லை, கண்ணீர் குறைந்து விட்டது. அந்த நபரின் பெயர் மனதில் வந்தாலும் இதயம் உடைந்து போகவில்லை. மாறாக ஒரு அமைதியான சிரிப்பு வருகிறது. அது என் வாழ்க்கையின் ஒரு காலம் என்ற புரிதல் மட்டும். இதுவே முழுமையான விடுதலை. இந்த பிரிவு யாராலும் தடுக்க முடியாதது என்று நீங்கள் முதலில் கேட்டபோது அது பயமாக இருந்தது. ஆனால் இன்று நீங்கள் உணர்கிறீர்கள், தடுக்கப்படாமல் நடந்ததே நல்லது. தடுக்கப்பட்டிருந்தால் நீங்கள் இன்னும் ஒரு மாயையில் வாழ்ந்திருப்பீர்கள். உண்மையை ஏற்காமல் உங்களை மறந்து ஒரு உறவை காப்பாற்ற முயன்று சோர்ந்திருப்பீர்கள். ஆனால் இப்போது நீங்கள் விழித்திருக்கிறீர்கள். ரிஷபம் எப்போதும் நிலைத்தன்மையை விரும்பும். ஆனால் வாழ்க்கை சில நேரங்களில் நிலையை குலைக்கிறது. அந்த குலைவு உங்களை கீழே தள்ள அல்ல, உங்கள் வேர்களை இன்னும் ஆழமாக பிடிக்க வைக்க. நீங்கள் இப்போது உங்களின் மதிப்பை தெளிவாக அறிந்திருக்கிறீர்கள். யாராவது உங்கள் வாழ்க்கையில் இருக்க விரும்பினால் அது உங்கள் மரியாதையுடன் இருக்க வேண்டும் என்பதை புரிந்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த நபர் உங்களை விட்டு சென்றது ஒரு இழப்பு போல தோன்றியது. ஆனால் உண்மையில் அது ஒரு இடம் உருவாக்கியது. உங்கள் மனதில் காலியான அந்த இடம் இப்போது பயமாக இல்லை, அது ஒரு வாய்ப்பு. நீங்கள் இனி பயத்தில் அன்பை பிடிக்க மாட்டீர்கள். நீங்கள் தகுதியான அன்பை மட்டும் ஏற்றுக்கொள்வீர்கள். இந்த அனுபவம் உங்களுக்கு இரண்டு பெரிய பரிசுகளை கொடுத்துள்ளது: சுயமரியாதை மற்றும் தெளிவு. யார் உங்கள் வாழ்க்கையில் இருக்க வேண்டும், யார் இருக்க வேண்டாம் என்பதை நீங்கள் இனி தெளிவாக உணர்வீர்கள். உங்கள் உள்ளம் எச்சரிக்கை கொடுத்தால் அதை புறக்கணிக்க மாட்டீர்கள். உங்கள் மன அமைதி முக்கியம் என்பதை முன்னிலைப்படுத்துவீர்கள். ரிஷபராசிக்காரர்களே, உங்களை விட்டு பிரிந்த உறவு உங்கள் மதிப்பை குறைக்கவில்லை, அது உங்கள் சக்தியை வெளிப்படுத்தியது. நீங்கள் எவ்வளவு ஆழமாக நேசிக்க முடியும் என்பதை அது காட்டியது. அதே நேரத்தில் உங்களை காப்பாற்றிக் கொள்ளவும் நீங்கள் கற்றுக்கொண்டீர்கள். இதுவே உண்மையான வளர்ச்சி. ஒரு நாள் நீங்கள் பின்னோக்கி பார்த்தால் இந்த அனுபவம் உங்கள் வாழ்க்கையின் திருப்புமுனை என்று சொல்வீர்கள். அந்த வேதனை இல்லாமல் இந்த விழிப்பு வந்திருக்காது. அந்த பிரிவு இல்லாமல் இந்த வலிமை உருவாகியிருக்காது. நீங்கள் இப்போது உறுதியாக நிற்கிறீர்கள். உங்களை விட்டு சென்றவர் உங்கள் பாதையை தீர்மானிக்கவில்லை. உங்கள் முடிவுகள்தான் உங்கள் பாதையை உருவாக்கும். இப்போது உங்கள் இதயம் அமைதியாக உள்ளது. அது இன்னும் அன்பை நம்புகிறது. ஆனால் கண்மூடித்தனமாக அல்ல. அறிவுடன், மரியாதையுடன், சமநிலையுடன் நீங்கள் இனி யாரையும் பிடித்து நிற்க மாட்டீர்கள். உங்களுடன் சேர்ந்து நடக்க தயாரானவரை மட்டும் அனுமதிப்பீர்கள்.
ரிஷபம் மெதுவாக நகரும். ஆனால் ஒருமுறை தன் மதிப்பை உணர்ந்தால் அது தன்னை தானே உயர்த்திக் கொள்வதில் யாரையும் சார்ந்திருக்காது. நீங்கள் அந்த நிலைக்கு வந்துவிட்டீர்கள். உங்கள் வாழ்க்கை இப்போது உங்கள் கையில். உங்கள் மகிழ்ச்சி உங்கள் பொறுப்பு. உங்கள் அமைதி உங்கள் முன்னுரிமை. இந்த பிரிவு தடுக்க முடியாதது. ஆனால் அது உங்கள் வீழ்ச்சி அல்ல, அது உங்கள் புதுப்பிறப்பு. நீங்கள் இப்போது உங்களை முழுமையாக ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் பலவீனங்களையும் உங்கள் வலிமைகளையும். நீங்கள் இழந்தது ஒரு மனிதர் மட்டும். ஆனால் நீங்கள் பெற்றது உங்களையே. ரிஷபராசிக்காரர்களே, இதை நினைவில் கொள்ளுங்கள். உங்களை விட்டு செல்லும் உறவுகள் உங்கள் வாழ்க்கையை குறைக்காது. அவை உங்கள் பாதையை சுத்தப்படுத்தும். உங்கள் இதயம் இன்னும் மதிப்புடையது. உங்கள் அன்பு இன்னும் தூய்மையானது. அதை சரியான இடத்தில் வைத்தால் அது மலரும். நீங்கள் உடைந்தவர் அல்ல, நீங்கள் விழித்தவர். நீங்கள் இழந்தவர் அல்ல, நீங்கள் கண்டுபிடித்தவர். உங்கள் வாழ்க்கை தொடர்ந்து நகர்கிறது. உறுதியுடன், அமைதியுடன், சுயமரியாதையுடன். இதுவே உங்கள் உண்மையான சக்தி. மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்களது வழிகாட்டு ஜோதிடர் லக்ஷ்மி. வணக்கம்.